போது எல்லாமே இவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம் வா, ஏன்னா நான் ரொம்ப லோவாக இருக்கேன், தனியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அதை சொல்லுவாங்க. எனக்கு என்னென்னா படம் பண்ணிட்டு நான் என்னைக்கு என்னால் அவங்கள நல்லா பார்த்துக்க முடியும், நான் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், அன்றைக்கி கல்யாணம் போகணும்னு நினச்சேன். எனக்கு அந்த ஸ்டேஜ்லேருந்து என் லைஃப் மாறும்னு நான் நம்பினேன். அன்றைக்கி அவங்கள்ட்ட சொல்லணும்னு தோணுச்சு, சொன்னேன் சார். அதுதான்
சார், ஹனிமூன் ட்ரிப் எங்கே பிளான் பண்ணுறீங்க?
அது பார்த்துட்ருக்கோம் சார், பார்த்துட்ருக்கோம். இன்னும்
லோக்கலா, இந்தியாவா, வெளி வெளிநாடா?
தெரில சார், இன்னும் முடிவு பண்ணல சார், இப்போ தான் பார்த்துட்ருக்கு.
மேடம், உங்கள் சாய்ஸ் எதுவும் உண்டா அதில்?
எந்த கண்ட்ரிக்கு டூரிஸ்ட் ஃபேமிலியா போக போறீங்க? அபி, எந்த கண்ட்ரிக்கு டூரிஸ்ட் ஃபேமிலியா போக போறீங்க?
எந்த கண்ட்ரிக்கா சார்?
எந்த கண்ட்ரிக்கு டூரிஸ்ட் ஃபேமிலியா போக போறீங்க?
சார் எனக்கு சுவிட்சர்லாண்டுக்கு போகணும் சார், டூரிஸ்ட் ஃபேமிலியாக. நானும் அவங்க குட்டி அபி எல்லாம் சேர்ந்து போகணும்னு ஒரு ஆசை. அதுதான் சார். ஏன்
ஜி, நீங்க சொல்லியிருக்கீங்க எப்பயுமே ஹஸ்பண்ட் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்துட்டாருன்னா திரையுலகத்தில் அதுக்கப்புறம் ஒய்ஃப் கண்ட்ரோல் வந்துருவாங்க.
உங்க அடுத்த படம் வர்றதுக்குள்ள
ஸோ உங்கள் ஹஸ்பண்ட் அதேமாதிரி கண்ட்ரோல் எடுப்பீங்களா, இல்லை அவர் பாட்டு ஃப்ரீயாக போயிட்டு வாடா அப்படின்னு விட்டுருவீங்களா? சாருடைய ஒய்ஃப் தான் ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க ஸ்டோரியிலேருந்து எல்லாமே. அந்த மாதிரி மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்குறேன்.
எனக்கு அப்படிலாம் இல்லை சார். எப்போவுமே ஒரு ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்கோம். டென்த்து நைன்த்லேருந்தே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்கோம். அதே தான் இப்போயும் கண்டினியூ ஆகும். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி இதுதான் இருக்கணும்.
ஸ்கூல்
கண்ட்ரோலிங்லாம் எதுவும் இல்லை.
உங்க அடுத்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முந்தி உங்க பேபி
ஸ்கூல்ல எப்படி ஒரு ஒரு லவ் தேடி லவ் பண்ணாங்க? யார் ஃபர்ஸ்ட் லவ் சொன்னது?
அவர் தான் வந்து சொன்னார் டென்த்தில்.
லவ் ஜேர்னியை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக நான் தான் சொல்லியிருக்க முடியும், அவங்க எப்படி சார் சொல்லுவாங்க? நான்
லவ் ஜேர்னி கொஞ்சம் சொல்லுங்க.
லவ் ஜேர்னி ஆ அதான் ஸ்கூலில் நாங்கள் ஒன்றா படித்தோம். எனக்கு அவங்கள சிக்ஸ்த்துலேருந்து தெரியும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சது, லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்படி தான் ப்ரப்போஸ் பண்ணேன், நோ
அபி
ஸ்கூல்லே ஸ்கூல்லே லவ் பண்ணாரு.
சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் சார், ஆமாம், ஸ்கூல்லேயே.
அபி, திருமண பரிசா என்ன கொடுத்தீங்க?
என்ன சார்?
திருமண பரிசா என்ன கொடுத்தீங்க?
திருமண பரிசாவா? திருமண பரிசா அவங்களுக்கு பர்சனலாக சில சில விஷயங்கள் வாங்கி கொடுத்தேன். அது எங்களுக்குள்ளே இருக்க ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அது மட்டும் பண்ணேன், அவ்வளோதான். அதை ரொம்ப நாள் வெளியில் சொல்ல முடியாது, பட் ரொம்ப நாள் ஆசை அவங்களுக்கு சில விஷயங்கள் இருந்துச்சு, அதெல்லாம் பண்ணோம், அவ்வளோதான்.
உங்க அடுத்த படத்துக்கு முந்தி உங்க பேபி ரிலீஸ்.
இல்லை சார், தெரில சார், அதெல்லாம் இன்னும் பிளான் பண்ணல சார்.
ப்ரொடியூசர் கொடுத்த கார்ல எங்க ஃபர்ஸ்ட் போனீங்க, அதை சொல்லுங்க.
ப்ரொடியூசர் கொடுத்த கார்லையா? நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு என் ஆ இவங்க ரொம்ப நாளாக என்னை ஈசிஆர் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. நான் கூட்டே போனதில்லை, ஏன்னா பைக் தான் வச்சுருந்தேன். பைக்கில் போனால் வெயில் அடிக்கும், இன்னொரு டைம் ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கட் பண்ணிட்டே இருந்தேன். அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஈசிஆர் போனோம், பைக் ஐ மீன் காரில் நாங்கள் ரெண்டு பேரும். அதுதான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு.
நீங்க எடுக்க அடுத்த படத்துக்கு ஹீரோ யாரா இருப்பா? ஏன்னா நூறு கோடி வசூல், விஜய், அஜித் அந்த மாதிரி போவாங்க. நீங்க யாரை தேடுவீங்க?
இல்லை சார், கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கு. அந்த கதை முடிச்சுட்டு அதுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி பண்ணுறது தான் பிளான். இன்னும் அதையோ
யாருன்னு கேட்க.
தெரில சார்.
ஓகே, நன்றி, வணக்கம். வந்திருந்த எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சார், ஒரே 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 சார், சார் இப்போ அடுத்த படம் நடிக்கிறீங்க. இப்போ நடிப்புல ஜெயிச்சிட்டுன்னு வச்சுங்க, தொடர்ந்து நடிப்பீங்களா எப்படி?
ஆ எனக்கு என்னென்னா சார், நான் நான் டைரக்ஷன் விட மாட்டேன், கண்டிப்பாக டைரக்ஷன் பண்ண தான் போகிறேன். அதுக்கு நடுவில் எனக்கு எனக்கு எது எது சூட் ஆகுதோ அந்த மாதிரி சின்ன சின்ன கதைகள் நடிக்கலான்னு இருக்கேன் சார். அதுதான் இப்போதைக்கு பிளான்.
வேற படங்கள் எதனா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கா?
ஆ வந்திருக்கு சார், வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. அதுலேருந்து சிலது கேட்டு வச்சுருக்கேன், நல்ல கதைகள் மட்டும். ஆனால் டைரக்ஷன் பண்ணுறேன் அடுத்து. ஆமாம் sir.
Thank you Abishan, Akila, வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பயணங்கள் நல்ல வகையில் உங்களுக்கு அமையணுங்கிறது எங்களோட சார்பில் வாழ்த்துக்கள்.